உருவாக்குவோம் என்று வட மாநிலங்களில் மேடைதோறும் முழங்குகிறார். உலக தொடர்பு மொழியாம் ஆங்கிலம் இல்லாமல் நாம் செயல்பட முடியுமா? முன்னேற முடியுமா? இல்லை. சரி, ஆங்கிலத்தை தவிர்த்துவிட்டு இந்தி மொழியை, சமஸ்கிருத மொழியை நாம் உலக தொடர் தொடர்பு மொழியாக வைத்துக் கொள்ள முடியுமா என்றால் இல்லை, அது சாத்தியப்படாது. மூன்று மொழிகளை கற்றால் என்ன தவறு என்று சொல்கிறவர்கள் ஏன் ஆங்கிலம் கூடாது என்று சொல்கிறார்கள்? இதில் முற்றிலும் முரண்பாடாக தெரியவில்லையா? ஆங்கிலம் இல்லாத பாரதத்தை உருவாக்குவோம் என்ற அமித்ஷா அவர்களின் பிரச்சாரத்திற்கு என்ன பதில் என்று தமிழக பாஜக தலைவர்களிடம் பலமுறை நான் கேள்வி எழுப்பியுள்ளேன். ஆனால் இதுவரை அதற்குண்டான தக்க பதில் இல்லை. தமிழக மாணவர்கள், இளைஞர்கள் மீது உண்மையான அக்கறை உண்டா? கண்டிப்பாக இல்லை. Unity in diversity is the, is the foundation on which our nation was built. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற ஒரு வலுவான வலுவான கோட்பாட்டை அடித்தளமாக கொண்டுதான் நம் நாடு உருவாக்கப்பட்டது. ஆனால் வேற்றுமை வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அந்த அடித்தளத்தை தகர்த்துவிட்டு, நம்முடைய பன்முகத்தன்மையை சிதைத்துவிட்டு, ஒரே நாடு ஒரே மொழி, அது இந்தி மொழி, ஒரே நாடு ஒரே மதம், அது இந்து மதம், ஒரே நாடு ஒரே கலாச்சாரம், அது சங் பரிவார் கலாச்சாரம் என்று ஒன்றிய அரசு, பாஜக அரசு முயல்கின்றது. அதன் அடிப்படையில் தான் மும்மொழியை, இருமொழி கொள்கையை அகற்றிவிட்டு மும்மொழி கொள்கையை அவர்கள் திணிக்க பார்க்கின்றார்கள். அதன் மூலம் தமிழக இளைஞர்களின் முன்னேற்றத்தை, தமிழ் சமுதாயத்தின் எழுச்சியை அவர்கள் தகர்க்க பார்க்கின்றார்கள். மும்மொழி கொள்கையை நாம் ஏற்க ஏற்க ஏற்காததால் சமக்ர சிக்ஷா அபியான், ஒருங்கிணைந்த கல்வி திட்டம், அதற்குண்டான நிதி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி தமிழகத்திற்கு மறுக்கப்பட்டுள்ளது. பேரறிஞர் அண்ணாவின் வலுவான கொள்கைகளில் ஒன்று நிதி கூட்டாட்சி, பிஸ்கல் பெடரலிசம். அந்த பிஸ்கல் பெடரலிசம் நிதி கூட்டாட்சிக்கு எதிர்மறையான சமநிலை இல்லாத ஒரு நிதி கொள்கையை தான் ஒன்றிய பாஜக அரசு பின்பற்றுகின்றது. கல்விக்கான நிதியாகட்டும், பேரிடர் நிவாரண நிதியாகட்டும், அல்லது மெட்ரோ ரயில் போன்ற வளர்ச்சி திட்டத்துக்கான நிதியாகட்டும், எதையும் ஒன்றிய பாஜக அரசு முறையாகவும் முழுமையாகவும் தமிழ்நாட்டிற்கு வழங்கியது இல்லை. அவதூறு குற்றச்சாட்டுகளை வீசுவோன் அல்ல துரை வைகோ. நான் தரவுகளுடன் தான் இங்கே நான் பேசுகின்றேன். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு இருபது காலகட்டத்தில் ஒக்கி, நிவார், வர்தா, கஜா போன்ற புயல்கள் தமிழகத்தை அடுத்தடுத்து தாக்கிய பொழுது அன்றைய அதிமுக அரசு ஒன்றிய அரசிடம் கேட்ட பேரிடர் நிவாரண நிதி ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி. ஆனால் ஒன்றிய அரசு நமக்கு வழங்கியதோ வெறும் ஐயாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மிக்ஜாம் புயல் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களை தாக்கிய பொழுது, மழை வெள்ளத்தால் தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட பொழுது நமது நமது மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்ட பேரிடர் நிவாரண நிதி முப்பத்தி எட்டாயிரம் கோடி. ஆனால் ஒன்றிய பாஜக அரசு நமக்கு வழங்கியது வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. கேட்டது முப்பத்தி எட்டாயிரம் கோடி, ஆனால் அவர்கள் வழங்கியது இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. கேட்டதில் ஒரு சதவீதம் கூட நமக்கு கிடைக்கவில்லை. சென்ற ஆண்டு ஃபெங்கல் புயல் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களை தாக்கிய பொழுது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்ட பேரிடர் நிவாரண நிதி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி. நமக்கு கிடைத்ததோ வெறும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த நிலைமை அல்ல, இல்லை, எதிர்க்கட்சிகள் ஆளும் அனைத்து மாநிலங்களும் இந்த நிலைமைதான். மாநிலங்களை திருவோடு ஏந்த வைத்த ஒன்றிய பாஜக அரசு ஆளுநர்கள் மூலம் பேரறிஞர் அண்ணாவின் மாநில சுயேட்சை கொள்கைக்கும் வேட்டு வைத்து விட்டது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றங்கள் நிறைவேற்றும் மக்கள் நல மசோதாக்கள் அதற்கு காலம் தாழ்த்தி ஒப்புதல் வழங்காமல் இருந்த ஆளுநர்களுக்கு சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் ஒரு குட்டு வைத்தது. சட்டப்பேரவைகள் நிறைவேற்றும் அந்த மசோதாக்களுக்கு மூன்று மாதங்களுள் ஆளுநர்கள் ஒப்புதல் வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த வரலாற்று சிறப்பு வரலாற்று சிறப்பான தீர்ப்பாகும். சமீபத்தில் நாடே அதிர்ச்சியாகும் வகையில், ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் வகையில் நாடாளுமன்றத்தில் விவாதிக்காமல் சென்ற மாதம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடியும் தருவாயில் ஒரு மசோதாவை ஒன்றிய அரசு கொண்டு வந்தது. அந்த மசோதாவின்படி ஒருவர் குற்றஞ்சாட்டப்பட்டு தொடர்ந்து முப்பது நாட்கள் சிறை காவலில் வைக்கப்பட்டிருந்தால் அவர் பதவியை, அந்த அமைச்சரின் பதவியை, அந்த முதலமைச்சரின் பதவியை பறிக்கலாம் என்பதுதான். நீதிமன்றத்தால் தண்டனை பெறப்பட்டு குற்றங்கள் நிரூபிக்கப்படும் வகையில் அது அமைந்தால் அந்த பதவியை பறிக்கலாம், ஆட்சேபம் இல்லை. ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள போது, குற்றங்கள் நிரூபிக்கப்படாத பொழுது ஒருவர் சிறையில் முப்பது நாட்களுக்கு மேலாக இருந்தார் என்ற ஒரே காரணத்திற்காக பதவியை பறிப்பது என்பது பாசிசம். அந்த இப்படிப்பட்ட ஒரு பாசிச சட்டத்தின் மூலம் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை, மாநில அரசுகளை மிரட்டுவதற்கும் பழிவாங்குவதற்கும் தான் இந்த சட்டம் பயன்படும். ஆகையால் இந்த பாசிச சட்டத்திற்கு வழிவகுக்கும் இந்த மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு திருப்பி பெற வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல வாக்கு திருட்டுக்கு வழிவகுக்கும் S I R, Special Intensive Revision of Electoral Rolls, வாக்காளர் பட்டியலில் சிறப்பு கவன திருத்தம், அது குறித்து எதிர்க்கட்சி தலைவர்கள் எழுப்பிய கேள்விகள், குறிப்பாக அன்பு சகோதரர் திரு ராகுல் காந்தி, நம்ம நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு தேர்தல் தேர்தல் ஆணையம் முறையான பதில்களை அளிக்க வேண்டும் என்பதையும் நான் இங்கு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட சில தீர்மானங்களை பற்றி நான் இங்கே வலியுறுத்த விரும்புகின்றேன். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத சதவீதத்துக்கு மேலான வரியை அமெரிக்க அரசு விதித்துள்ளது. இந்த வரி விதிப்பால் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் இங்கே உள்ள ஏற்றுமதி நிறுவனங்கள், உற்பத்தி தொழிற்சாலைகள் முடங்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஜவுளித்துறை உட்பட பல்வேறு துறைகளை சார்ந்த தொழிற்சாலையில் பணியாற்றும் லட்சக்கணக்கானோர் லட்சக்கணக்கானோர் வேலைகள் பறிபோகும் சூழ்நிலை உருவாகி உள்ளது. இந்த அசாதாரண அபாய சூழ்நிலை, இதை அகற்றிட ஒன்றிய பாஜக அரசு துரித நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று திருவள்ளுவர் கூறினார். ஆனால் நலிந்து வரும் விவசாயத்தில் நம் நாட்டில் ஆண்டுக்கு பத்தாயிரம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். கடந்த பதினோரு ஆண்டுகளில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த நாட்டில் தற்கொலை செய்துள்ளார்கள். இதற்கு இந்த அவலநிலையை போக்க விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார அந்த விலையை ஒன்றிய அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும். நிர்ணயம் செய்யப்பட்ட அந்த குறைந்தபட்ச ஆதார விலை அதை நூறு சதவீதம் அமல்படுத்த சட்டங்களை ஒன்றிய அரசு இயற்ற வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடுமையாக்கப்பட்ட பயிர் காப்பீட்டு திட்டத்தின் விதிமுறைகளை ஒன்றிய அரசு மாற்ற வேண்டும். அனைத்து விவசாயிகளும் இழப்பீட்டு தொகையினை எளிதில் பெறுவன் பெறும் வண்ணம் அந்த விதிமுறைகளை ஒன்றிய அரசு மாற்ற மாற்ற வேண்டும் என்பதை என்ற கோரிக்கையை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏற்கனவே நலிவடைந்து வரும் விவசாயத்தில் விவசாயத்தில் மயில், காட்டுப்பன்றி போன்ற வன வன விலங்குகளால் விவசாயமே முற்றிலும் அழிந்துவிடும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வை காணும் அந்த அதிகாரத்தை மாநில அரசுகளுக்கு வழங்க ஒன்றிய அரசு தேசிய வனவழங்கு சட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதும் ஒரு முக்கியமான கருத்து. வறட்சி, காலநிலை மாற்றத்தால் மழை வெள்ள பாதிப்பு, விதை, உரம் போன்ற விவசாய இடுபொருட்களின் விலை உயர்வு, மயில், காட்டுப்பன்றி போன்ற காட்டுப்பன்னி போன்ற வனவிலங்குகளால் ஏற்படும் இழப்பு, இது போன்ற பல்வேறு காரணங்களால் விவசாயமே செய்ய முடியாத சூழ்நிலையில் பல லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு மக்காச்சோளம் மக்கா மக்காச்சோளம் சாகுபடி அது ஒன்றே அது வாழ்வாதாரமாக இருக்கின்றது. அதை கருத்தில் கொண்டு அந்த மக்காச்சோளத்திற்கு விதிக்கப்பட்ட அந்த செஸ் வரியை நீக்க வேண்டும் என்று எனது கோரிக்கையை தாயுள்ளத்தோடு ஏற்று அந்த மக்காச்சோளத்திற்கு உண்டான செஸ் வரியை நீக்கிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் மீண்டும் என் கோடானு கோடி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாநாட்டின் வாயிலாக. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக துயரற்று கிடக்கும் நம்முடைய தமிழக மீனவர்களின் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணும் காண வேண்டும் ஒன்றிய அரசு. எல்லை கடந்து வந்ததாக தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு இழுத்துச் செல்லப்பட்டு அங்கே அங்கே நீதிமன்றத்தில் நிறுத்த வைக்கப்பட்டு சிறையில் அடக்கப்பட்டு பல கோடிகள் அபராதத்தை விதிக்கின்றார்கள். அது ஒரு அன்றாட நடவடிக்கையாகிவிட்டது. இந்த அவல நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு தமிழக மீனவர்களுக்கு அவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க ஒன்றிய அரசு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். என் மாநாட்டின் உரையின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டேன். ஒரு மெழுகுவர்த்தி தன்னையே உருக்கி கரைத்துக் கொண்டுதான் வெளிச்சத்தை தருகின்றது. கடந்த அறுபது ஆண்டுகளாக நம் தலைவர் தன்னைத்தானே வரித்துக் கொண்டுதான் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு உழைத்திருக்கின்றார். வானில் உள்ள நட்சத்திரங்களை நீங்கள் எண்ணிவிடலாம், ஆனால் தலைவரினுடைய போராட்ட களங்களை நீங்கள் எண்ணிவிட முடியாது. தலைவருடைய சாதனைகள், தியாகங்கள் இந்த மாநாட்டில் எடுத்துரைக்கப்பட்டது. அந்த அத்தனை சாதனைகள் சாதனைகளுக்கும் தியாகங்களுக்கும் பின்னால் நீங்கள் தான் இருக்கின்றீர்கள். இந்த இயக்கத்தின் இரத்த நாளங்களாகிய தொண்டர்கள், நிர்வாகிகள், நீங்கள் இல்லாமல் இந்த சாதனைகளும் தியாகங்களும் சாத்தியம் ஆயிருக்காது. அத்தனை பெருமையும் புகழும் உங்களுக்கே. திராவிட இயக்க போர்வாளன் உந்து சக்தியும் நீங்களே. தாயின் அன்பை விட பரிசுத்தமானது இந்த உலகில் ஒன்று உள்ளதென்றால் அது மறுமலர்ச்சி சொந்தங்களின் அன்பு ஒன்றுதான். திராவிட தலைவர் மீது நீங்கள் கொண்டுள்ள காதல், இந்த இயக்கத்தின் மீது நீங்கள் நீங்கள் கொண்டுள்ள விசுவாசம், உலகில் வேறு எங்கும் இந்த பந்த பாசத்தை நாம் பார்க்க முடியாது. என் தந்தை எனக்கு வழங்கிய மிகப்பெரிய சொத்து இந்த மறுமலர்ச்சி சொந்தங்களின் அன்புதான். ஆயிரம் ஆயிரம் கோடிகள் கொடுத்தாலும் பெற முடியாதது, விலை மதிப்பற்றது. எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் தலைவர் மீது கொண்ட காதலால், நேசிப்பால், அன்பால் உருவான ஒரு உறவுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த உன்னதமான இயக்கம். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை அழித்து விடலாம், பிளவுபடுத்தலாம் என்று கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக சிலர் முயற்சித்தனர். அப்போது முடியவில்லை, இப்போது முடியவில்லை, எப்போதும் முடியாது.
இமயமலையை கூட நகர்த்தி விடலாம், ஆனால் லட்சக்கணக்கான மறுமலர்ச்சி சொந்தங்களின் இதயத்தில் குடியிருக்கும் இந்த இயக்கத்தை யாராலும் அசைக்க முடியாது என்பதை இந்த மாநாட்டில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை சொல்லும் பொழுது மகாகவி பாரதியார் அவர்களின் கவிதை வரிகள் தான் என் நினைவுக்கு வருகின்றன. தேடி சோறு தினந்தின்று நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகளை பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களை மனிதரை போல பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நீ நினைத்தாயோ, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வீழ் பைத்தியக்காரா, ஆனா பைத்தியக்காரா வீழ்ந்தது நீதான். நான் வீழவில்லை, நீங்களும் வீழவில்லை. பேரறிஞர் அண்ணா கனவு கண்ட நாளைய தமிழகம், ஒரு வலிமையான தமிழகம், ஒரு வளமான தமிழகம் அமைமுறை நாம் வீழப் போவதில்லை. மறுமலர்ச்சி திமுக வீழப் போவதில்லை.
அண்ணன் துரை வைகோ, அண்ணன் துரை வைகோ, அண்ணன் துரை வைகோ, அண்ணன் துரை வைகோ, அண்ணன் துரை வைகோ. வீழ மாட்டோம், வீழ மாட்டோம், வீழ மாட்டோம், வீழ மாட்டோம். மக்கள் தலைவர் வைகோவின் படையில் நாங்கள் வீழ மாட்டோம், வீழ மாட்டோம்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத சக்தி, யாரும் மறுக்க முடியாத சக்தி என்பதை பறைசாற்றும் விதமாக இங்கே இன்று லட்சக்கணக்கில் நாம் அணி திரண்டோம், ஆர்ப்பரித்தோம், அங்கீகாரம் பெறுவோம் இனி உறுதியாக, அங்கீகாரம் பெறுவோம் இனி உறுதியாக.
அணிவகுப்போம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
வெட்டட்டும் கூறுவாட்கள் தமிழ் பகையை நோக்கி வெடிக வெடி வெடிக்கட்டும் அதிர்வேட்டு போர் முழக்கம் எட்டட்டும் நெடுவானில் ஈட்டி ஈட்டி கூட்டம் எதிரிகளின் மார்புக்குள் குடியேறட்டும் கட்டட்டும் மூட்டைதனை நம் இணை பகைவர் இல்லை கட்டாரி முத்தத்தை சுவை பார்க்கட்டும் பட்டத்தை போல் கழக கொடியின் கூட்டம் பறக்கட்டும் நெடுவானில். வாழ்க வைகோ, வாழ்க வைகோ, வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, நன்றி, நன்றி.
தமிழக வளர்ச்சி திட்டங்களுக்கு மத்திய அரசு முறையாகவும் முழுமையாகவும் நிதியை வழங்கவில்லை என்று துரை வைகோ தெரிவித்திருக்கிறார். சிறைக்கு செல்லும் முதலமைச்சர் அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யும் நடவடிக்கை பாசிசம் எனவும் தெரிவித்திருக்கிறார். விவசாய பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை மத்திய அரசு நிர்ணயிக்க வேண்டும் என்று மதிமுகவின் துணை செயலாளர் துரை வைகோ தெரிவித்திருக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளை ஒட்டி திருச்சி சிறுகானூரில் நடைபெற்று வரும் மதிமுகவின் பிரம்மாண்ட மாநாட்டில் அக்கட்சியின் தலைமை செயலாளர் துரை வைகோ உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.
தேசிய தேசிய வனவிலங்கு சட்டத்தில் மத்திய அரசு திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று துரை வைகோ தெரிவித்திருக்கிறார். தாயின் அன்பை விட பரிசுத்தமானது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் என்றும் துரை வைகோ தெரிவித்திருக்கிறார். மதிமுகவின் பிரம்மாண்ட மாநாட்டில் அக்கட்சியின் முதன்மை செயலாளர் துரை வைகோ உரையாற்றினார். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். மேலும் அவர் தனது உரையில் இருமொழி கொள்கையை அகற்றிவிட்டு மும்மொழி கொள்கையை திணிக்க மத்திய அரசு நினைக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இருமொழி கொள்கையை அகற்றிவிட்டு மும்மொழி கொள்கையை திணிக்க மத்திய அரசு முயல்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழக வளர்ச்சி திட்டங்களுக்கு மத்திய அரசு முறையாகவும் முழுமையாகவும் நிதியை வழங்கவில்லை என்றும் மதிமுகவின் துரை வைகோ தெரிவித்திருக்கிறார். விவசாய பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை மத்திய அரசு நிர்ணயிக்க வேண்டும் என்றும் துரை வைகோ தெரிவித்திருக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை ஒட்டி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் மறுமலர்ச்சி திராவிட கழகத்தின் முதன்மை செயலாளர் துரை வைகோ உரையாற்றினார். அந்த காட்சிகளை பார்த்தோம். மேலும் தனது உரையில் தாயின் அன்பை விட பரிசுத்தமானது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று தெரிவித்திருக்கிறார்.
கேஏஜி டைல்ஸ் இப்போ ஈஸி இஎம்ஐல zero percent interest, zero down payment. இனி ஒவ்வொரு வீடும் கேஏஜி டைல்ஸ் வீடாகட்டும். கேஏஜி டைல்ஸ், இது பேர் இல்ல, பெருமை.
சிறப்புமிகு ஆசிரியர்களை கௌரவிக்க செப்டம்பர் மாத சிறப்பு சலுகை. வீட்டு மனைகளில் ஐந்து சதவீத விலை குறைப்பு பிளஸ் ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இலவசம். கரூரில் செப்டம்பர் பதினேழாம் தேதி நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவிற்கு வருகை தரும் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை வருக வருக என வரவேற்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவன் கே எஸ் ராஜ் கவுண்டர், நிறுவன தலைவர், புதிய திராவிட கழகம், தமிழ்நாடு அரசு சீர்மரபினர் நலவாரிய உறுப்பினர்.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா.
மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
Repos. Super offer. Repos. Bumper offer.
Repose mattress வாங்குங்கள், ஒரு ஸ்மார்ட் டிவி இலவசமாக பெறுங்கள். Repose mattress.
Soft soft இது ரொம்ப சாஃப்ட். ஆச்சி குலாப் ஜாமுன் மிக்ஸ் பண்ணு. ரோல்.